ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் sri suyambu cars VELLORE. இவங்கக்கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி, எலக்ட்ரிக்குன்னு எல்லா வகையான கார்ஸும் குவாலிட்டி ரொம்ப குவாலிட்டியாகவும் விலை ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கும். உங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ இருந்தால் மீதி ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஃபைனான்ஸ்லேருந்து உங்களுக்காக ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கூட கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக யாருமே கொடுக்க முடியாத விலையில் தரமாகவும் யாருமே கொடுக்க முடியாத வகையில் இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக் அப்டேட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஒரு செம்ம லக்ஸுரியான வண்டி, குவாலிட்டியான வண்டி, லோ கிலோமீட்டர் ஓடிய தரமான வண்டி. கியா கேரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ப்ரெஸ்டீஜ் ப்ளஸ் வேரியண்ட், வெறும் பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டீசல் இன்ஜின். இந்த வண்டியில் சன்ரூஃப் சன்ரூஃப் வந்துடும். Tyres up to seventy to eighty percent இருக்குது. அலாய் வீல்ஸ் இருக்குது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, air bag, steering audio control, steering adjustment, cruise control, auto climate control, touch screen music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் வென்டிலேட்டர் சீட்ஸ் கூட இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டிங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட புது இந்த வண்டியோட ஆன்ரோட் ப்ர ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வருது. ந பட் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து வெறும் பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம், sixteen lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ninety to ninety five percent வரைக்கும் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு செம்ம லக்ஸுரியான வண்டி, பட்ஜெட் விலையில் தரமான குவாலிட்டியில் இருக்கிற ஃபோக்ஸ்வேகன் பசாட் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத் பத்து ரெஜிஸ்டர் ஆட்டோமேட்டிக் வண்டி, two litre engine, diesel engine. வெறும் அறுபத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, air bag, steering audio control, steering adjustment, touch screen music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் சன்ரூஃப் கூட இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான LUXURY cars இந்த வ இந்த விலையில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம், four lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க.
ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு நல்ல லக்ஸுரியான வண்டி, குவாலிட்டியான வண்டி, எந்த செலவும் இல்லாத வண்டி, ஹுண்டாய் கிரெட்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, local registration, T N twenty three வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. டீசல் இன்ஜின், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to seventy to eighty percent இருக்குது. அலாய் வீல்ஸ் இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, airbag, steering audio control, steering adjustment, touch screen music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டியை கிடைக்கிறது கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், eight lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி, எந்த செலவும் இல்லாத வண்டி, எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஆட்டோமேட்டிக் வண்டி, ஃபோக்ஸ் வேகன் வென்டோ ஆட்டோமேட்டிக், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், டிஎன் சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to eighty to ninety percent இருக்குது. அலாய் வீல்ஸ் இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, airbag, steering audio control, steering adjustment, touch screen music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே ஒரு டென்டோ ஸ்க்ராச்சோ கிடையாது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம், five lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம்.